பேசுறது நானே, கேட்கறது நீங்க. நான் உங்க தாரா. இன்னைக்கு என்ன அப்படின்னா, நம்மளே சமையல் பண்ணிரலாம் அப்படின்னு களத்துல இறங்குனது தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. டெய்லி இட்லிக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் புதுசா சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு குருமா ட்ரை பண்றதுக்காக தான் YouTubeல டுட்டோரியல் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்ச மாரி தான் நான் தட்டு ஃபுல்லா எடுத்து பரப்பி வச்சிருந்தேன். கசகசா, சோம்பு, தேங்காய், மிளகாத்த பொடி, மஞ்ச பொடி, பிரியாணிக்கு போடுற ஐட்டம்ஸ், தக்காளி, மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன். ஏன் கொத்தமல்லி, கருவேப்பில கூட எடுத்து வச்சிருந்தேன். ஏதோ ஒரு ஆர்வத்துல ஆரம்பிச்சுட்டேன். எண்ணெயும் ஊத்தியாச்சு. எவ்வளோ எண்ணெய் ஊத்தணும்னு கூட தெரியாது. ஊத்துன உடனே சோம்ப போட்டு நறுக்கி வச்சிருந்த பல்லாரியையும் போட்டுட்டேன். எப்படி வதக்கணும், என்ன பண்ணணும், அப் எப்படி கரண்டி புடிக்கணும்னு கூட தெரியாது. ஆனாலும் எல்லாத்தையும் கரெக்ட்டா பண்ணிருவோம் அப்படின்ற நம்பிக்கையில நானும் போய் அடுப்பு முன்னாடி நின்னுக்கிட்டேன். யாரும் உதவிக்கு வேண்டாம், நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன் அப்படின்னு அங்க சீன் போட்டுட்டு நின்னேன். அதே மாதிரியே நான் நல்லா பண்ண மாதிரி எனக்கு ஃபினிஷிங் இருந்துச்சு. இருந்த தக்காளி, கொஞ்சம் மொளகாத்த பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாத்தையுமே போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருந்தேன். பத்தாக்குறைக்கு தண்ணியும் ஒரு கிளாஸ் ஊத்துனேன். எனக்கு இதுக்கான ரெசிபி மட்டும் யாரும் கேட்றாதீங்க. நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு எனக்கே தெரியாது. இருந்த எல்லாத்தையுமே போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது கட்டியான மசாலாவா வரணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய், வேர்க்கடலை, அதாவது பொரிகடலை, மசால் சாமான், அதாவது பிரியாணிக்குள்ள மசால் சாமான் எல்லாத்தையும் போட்டு ஒரு அரை அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இப்படிதான் இருந்துச்சு இது பார்க்கறதுக்கு. இத ஊத்தாம இருக்க வரைக்கும் என்னடா இது குழம்பா இல்ல குருமாவா இல்ல தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைக்கணான்றே தெரியாம தான் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இத அரைச்சு ஊத்துனதுக்கு அப்புறம் தான் ஓகே ஃபைன் இவ ஏதோ ட்ரை பண்றா அப்படின்னு எங்க வீட்ல இருக்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, நானே உப்பு கரெக்ட்டா போட்டேன். யாருக்கிட்டயும் கேட்க கூட இல்ல. ஒரு தடவை எங்க அண்ணிகிட்ட கேட்டேன் எவ்வளோ போடுறேன்னு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நானே போட்டு கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து எங்க அண்ணங்கலாம் வந்திருந்தாங்க சாப்பிடுறதுக்கு. அவங்கள எல்லாருக்கும் குடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க தான் எப்ப பார்த்தாலும் உனக்கு ஒண்ணும் பண்ண தெரியலன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணி முடிச்ச சந்தோஷம் என் மூஞ்சில எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் தோசையும் ஊத்திரலாம், நானே அதையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தோசைய வந்து சைட்லலாம் பெரட்டி எனக்கு எப்படி சுடணும்னே தெரியாது. ஆனா வந்து அன்னைக்கு தான் முதல் முதல்ல நானே வந்து என் கையால என் வீட்ல இருக்க எல்லாருக்கும் தோசை சுட்டு குடுத்து, குழம்பெல்லாம் வச்சு குடுத்தேன். எல்லாரும் அப்படியே பெருமையா அத சாப்பிட்டு முடிச்சாங்க. பின்விளைவு இருக்குமோ அப்படின்னு நான் பயந்தேன். ஆனா யாருக்குமே பின்விளைவு இல்லை. வீடியோ முடிச்சுக்கிறேன். Tata, bye bye.